வணக்கம் மக்களே, இன்னைக்கு தங்கமோட விலை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதிரடியாக உயர்ந்த தங்கம் விலை, இன்றைய நிலவரம் என்ன? ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எட்நூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. சென்னை தங்கம் விலை ஒரு நாள் உயர்வதும் மறுநாள் குறைவதுமான நிலையிலேயே நீடிக்கிறது. அந்த வகையில் நேற்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது குறைந்து அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கு விற்பனையானது. ஆபரண தங்கத்தின் விலை கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து குறைந்து எட்டாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் ஒரு சவரனுக்கு எழுபதாயிரத்துக்கு கீழ் இறங்கியது. மூன்று வாரங்களில் தங்கம் விலை சவரனுக்கு ஐயாயிரம் வரை உயர்ந்த நிலையில் தங்கம் விலை இறங்குமுகமாக நோக்கி சென்றது. இந்த நிலையில் சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதன்படி சவரனுக்கு எட்நூற்றி எண்பது உயர்ந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனை ஆகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராம் நூற்றி பத்து உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே.